பார்க்கவிருக்கின்ற பதிவு வந்து மருதமலை முருகப்பெருமானுடைய வரலாறுகளும் அங்கே இருக்கக்கூடிய சிறப்பம்சங்களையும் பற்றி தான் நாம் பார்க்க இருக்கின்றோம். மருதமலை முருகன் கோவில் வந்து கோவை கோயம்புத்தூர், அதாவது கோயம்புத்தூரிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மருதமலை என்கின்ற இடத்துல வந்து அமைந்திருக்கிறது. இது மேற்கு தொடர்ச்சி மலைகளுள் ஒரு பகுதியாக கருதப்படுகின்றது. இந்த கோவிலில் இருக்கிற சுவாமி வந்து என்னென்ன பெயர்கள் கொண்டு அழைக்கப்படுகிறார்கள் அப்படின்னா, முதன்மை கடவுளாக முருகன் இங்கு சுப்பிரமணிய சுவாமி என்னும் தண்டாயுதபாணி மற்றும் மருதாச்சலமூர்த்தி, அதாவது மருதன் என்றும் அழைக்கப்படுகிறார் அப்படின்னு நமக்கு தெரிய வருகிறது. மருதமலை, அந்த மரு மலைக்கு அடியில் இருக்கக்கூடிய விநாயகருடைய விநாயகர் என்ன சிறப்பு அப்படின்னா, தான் தோன்றி விநாயகர் அப்படின்னு அவரை அழைக்கப்படுறது உண்டு. இந்த முருகப்பெருமான் வந்து எத்தனாவது படை வீடாக மருதமலையில் கருதப்படுகின்றதுன்னு பார்த்தோன்னா, ஏழாவது படை வீடாக முருகப்பெரு ப முருகப்பெருமானின் ஆலயம் கருதப்படுகின்றது. இது வந்து முற்காலத்தில் கொங்கு வேட்டுவ மன்னர்களால் வந்து பராமரிக்கப்பட்டு வந்து கொண்டிருந்தது. இப்பொழுது நம்மளுடைய தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலைத்துறையின் கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய ஒரு ஆலயமாக இருக்கின்றது. இது தேவாரல் பாடல் பெற்ற தலமான திருமுருகன் பூண்டி கோவில் கல்வெட்டுகளில் மருதமலை கோவில் வந்து ஒரு பன்னிரெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்ததாக தகவல்கள் இருக்க இருக்கின்றன. இது எட்நூறு ஆண்டுகள் பழமையான திருக்கோவிலாக கருதப்படுகின்றது. முருகன் கோவிலுக்கு வந்து அருகில் பாம்பாட்டி சித்தர் குகை கோவில் அமைந்திருக்கிறதும் ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பாக அமைய பெற்றிருக்கின்றது. இது பது இவர் வந்து பதினெட்டு சித்தர்களுள் ஒருவரான பாம்பாட்டி சித்தர் இந்த குகையில் வந்து சிறிது காலம் வசித்து வந்திருக்கிறார். இவருடைய மூலிகைகளின் பயன்களும் மருத்துவங்களையும் பற்றி கூறுவது மிக மிக சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. இந்த கோவில் வந்து மேற்கு தொடர் மலர்ச்சியின் ஒரு பகுதியாக இருக்கின்றது. அதாவது அந்த பகுதியை சேர்ந்தது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் ஒரு பகுதியாக இம்மலை சேர்ந்திருக்கின்றது. இங்கே வந்து என்ன இந்த கோவிலோட அமைப்பு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இதில் இதுக்கு இந்த கோவிலுக்கு போகிறதுக்கு இரண்டு வழி பாதைகள் இருக்கின்றன. ஒன்று நடைப்பயணம், இன்னொன்று நம்ம டூ வீலர் ஃபோர் வீலர், அதாவது இரு சக்கர வாகனம் நான்கு சக்கர வாகனங்களின் வழியாகவும் மேலே சென்று வாகனங்களை நிறுத்திவிட்டு பின்பு மல் சுவாமியை நேரடியாக தரிசிப்பதும் உண்டு. இது வந்து ராஜகோபுரத்தின் வழியே நேராக தண்டாயுதபாணிக்கு சன்னதிக்கு செல்கிற செல்கிற பாதைகள் இருக்கின்றன. ராஜகோபுர நுழைவு வாயிலை வந்து நம்ம தாண்டணும் அப்படின்னா கல்லாலான கொடிமரம் இருக்குது. அங்கே முன்பு வந்து வலம்புரி விநாயகர் இருக்கின்றார். அவர் முன் வைக்கப்பட்டுள்ள பெரிய ஒரு பெரிய மயில் முக குத்து விளக்கு ஒன்று அங்கே காணப்படுகிறது. அது வந்து உலோக உலோக அடுத்து உலகத்தினால கொடிமரம் ஒன்று இருக்குது, மயில் வாகனம் இருக்கும். முன் மண்டபத்தில் வந்து வரதராஜ பெருமாள் சன்னதி இருக்குது. அர்த்த மண்டபத்தில் வந்து கருவறையின் நுழை அர்த்த மண்டபத்தில் கருவறையின் நுழைவு வாயிலின் இருபுறத்திலும் விநாயகரும் வலப்புறத்தில் வீரபத்ரரும் இருக்கிற ஒரு பதிவை நம்ம அங்கே பார்க்கலாம். கருவறையில் தண்டத்துடன் காட்சி தருகின்ற தண்டாயுதபாணி என இக்கோவில் அமைக்கப்பட்டுள்ளது. வலம்புரி விநாயகரின் முன் உள்ள மயில்முக விளக்கின் அடிப்புற அடிபுறத்தில் ஆமை வடிவமும் அதனை தொடர்ந்து மேற்தண்டிலுள்ள பாம்பு உருவங்களும் குறிப்பிடத்தக்கவை. இந்த கோவிலில் மிக சிறப்பு வாய்ந்த ஒரு ஆச்சரியமூட்டும் விஷயமாக அது கருதப்படுகின்றன. முருக இந்த இந்த கோவிலில் வந்து தனிப்பட்ட முருகன் கோவிலாக இருக்கின்ற பட்சத்திலும் இங்கு முருகன் சோமாஸ்கந்தனாக வெள்ளி மண்டபத்திலும் வலப்புறத்தில் பட்டீஸ்வரர் இடப்புறம் மரகதாம்பிகை சன்னதிகளுடன் இருக்கின்றார், காட்சி தருகின்றார் நமக்கு. மரகதாம்பிகை சன்னதிக்கு எதிரே எதிராக வெள்ளி மண்டபத்தில் நவகிரகங்கள் சன்னதிகளும் அமைய பெற்றிருக்கின்றன. தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், துர்க்கை, சண்டிகேஸ்வரர்களுக்கு வெள்ளி மண்டபத்தில் தனித்தனியாக சன்னதிகள் இக்கோவிலில் அமைக்கப்பட்டிருக்கின்றன. மலையில் அடிவாரத்திலிருந்து நடப்பயணமாக நம்ம செல்லும்போது என்னென்னலாம் அங்கே பார்க்குறோம். ஃபஸ்ட்டு தாந்தோன்றி விநாயகரை பார்த்து அப்படியே கொஞ்சம் மேலே சென்று கொண்டு இருக்கும் பொழுது இடும்பன் சன்னதியை பார்க்க முடிகிறது நம்மளால். மலையின் மீது சென்றபோதும் அங்கிருந்து கோவிலுக்கு செல்லும் இறுதி படிக்கட்டுக்கள் படிக்கட்டுகளுக்கு முன்னாடி ஆதி மூலஸ்தானத்திற்கு எதிராக எதிராக இருக்கின்றது. இப்பாதை வழி செல்வோருக்கு ஆதி மூலஸ்தானத்தில் சுயம்புவாக உள்ள சுப்பிரமணியரும் வள்ளி தெய்வானையும் அதற்கடுத்து பஞ்சமுக விநாயகரும் வழிபட்ட பின் தண்டாயுதபாணி சன்னதிக்கு செல்ல முடிகிறது. இப்படி வகை சிறப்பு வாய்ந்த இந்த நடைப்பயணத்தை நாம் அனைவரும் மேற்கொள்ள வேண்டும் என்பது எனது ஒரு வேண்டுகோளாக அமைகிறது. நம்ம நிறைய பேர் வந்து கோவிலுக்கு அந்த பாதை வழியாக வண்டி போகிற வழியாக இருந்தனால் வண்டியை எடுத்துகிட்டு வருவார்கள், வண்டி வழியாக மேலே சென்று கொண்டிருக்கிறார். அதை நம்ம பயன்படுத்த வேண்டாம் என்று நான் நினைக்கின்றேன். நம்ம அந்த நடைப்பயணமாக செல்வதே சுவாமியை தரிசிப்பதே மிகவும் சிறப்பாக நமக்கு தெரிய வருகிறது. இந்த கோவில் அருணகிரிநாதர் திருப்புகழில் மருதமலை முருகனை அவர் பாடியிருக்கிறார். திரிபுரம் அதனை ஒரு நொடியதனில் எரிசெய்தருளிய சிவன் வாழ்கவே அப்படின்னு அந்த பாட்டு வரக்கூ அந்த பாடல்களை பாடிய பாடிக்கொண்டு வருகிற பொழுது ஒரு இடத்தில் மருதமலையானே அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது அரவணை துயிலும் அருதிரு மருக அணிசெய்யும் மருதமலையோனே அடியவர் வினையும் அமரர்கள் துயரும் அற அருள் உதவ பெருமாளே. இந்த மருதமலை பாடல்களை நாம் இப்படியாக காண முடிகிறது. இந்த மருதமலை கோவில் ஏன் மருதமலை மருதமலை கோவில்னா முருகப்பெருமான் அங்கே காட்சி கொடுக்கிறார். எதற்காக முருகப்பெருமான் அங்கு வந்து அமைந்து கொண்டிருக்கிறார்?
இந்த கோவிலோட தல வரலாறு நீங்கள் என்னமே சொல்லலையே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஏன் எதற்காக முருகப்பெருமான் அங்கு வந்து அமைந்திருக்கிறார், ஏன் குறிப்பிட்ட மருதமலை மலையின் மேல் எதற்கு அமர் அமைந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு நம்ம பார்க்க அது என்னன்னா, இதுக்கு இந்த கோவில் வந்து ஒன்பதாம் நூற்றாண்டுகளையே மக்களிடம் வந்து ரொம்ப பரவி இருக்கிறது. இதுக்கு மருதமலை தலபுராணம், இது திருக்கோவிலுக்கு தலபுராணம் திருவாடுதுறை ஆதீனம் காச்சியப்ப முனிவரால் தொகுத்தளிக்கப்பட்டது. இறைவனிடம் ஆயிரத்தி எட்டு அண்டங்களையும் நூற்றி எட்டு யுகங்கள் ஆளப் பெறுவரும் பெற்ற சூரபத்மன் அப்படிங்கிறவர் தன் தம்பியர்களான சிங்கமுகன், தாரகன் என்பவர்களின் துணையோடு தேவர்களுக்கும் சொல்லானா கொடுமைகளை செய்தான். சொல்ல முடியாத கொடுமைகளை செய்து கொண்டிருந்தார் சூரபத்மன். அதில் வந்து தேவர்களும் சூரபத்மன் கொடுமையை தாங்க முடியாமல் முக்கட்பெருமானாகிய சிவபெருமான்கிட்ட போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி எங்களால் சூரபத்மனுடைய அட்டகாசம் அராஜகங்களை எங்களால் தாங்க முடியவில்லை, இதற்கு நீங்களே ஒரு வழிவகை செய்ய வேண்டும் அப்படின்னு சிவபெருமானிடம் கோரிக்கை வைக்கிறார்கள். சிவபெருமான் வந்து தேவர்களிடமும் வந்து சொல்கிறார், சூரபத்மனை முதலியோரை வதம் செய்ய குமரன் தோன்றும் வரை, அதாவது அதாவது முருகப்பெருமான் தோன்றும் வரை ஆதிபுரி எனப்படும் பேரூரில் தங்கியிருக்க அப்படின்னு சொல்றார் வந்து சிவபெருமான். அதாவது அதுதான் நம்ம மருதமலை, மருதமலையும் அங்கேதான் இருக்கின்றது என கூறி சிவபெருமானிடம் வந்துடுறாங்க. முருகன் என்று மெய்க்குள் மொயாம்பினான் உருகும் அன்பர்க்குதவி செய்யவே பெருகு காமர் பிறங்கலாயினான் அருகின் வேலு மருதமாயதே என்று அதன் சிறப்பை திருவாய் மலர்ந்தரு அல மலர்ந்தருளினார் சிவபெருமான். சிவபெருமானின் ஐந்து முகங்களிலிருந்து ஆதோர் முகமாக தீ பிழம்பாக திருமுகங்கள் ஆறாக முருகப்பெருமான் தோன்றுகின்றார். அதனை அதனை அதை வந்து யார் அறிஞ்சுக்கிறா அப்படின்னு பார்த்தோம்னா நாரத மகரிஷி தேவர்களும் நாரத மகரிஷி வந்து தேவர்கள் முனிவர்களிடத்தே இந்த ஒரு நற்செய்தியை கொண்டு செல்கிறார். அப்போ தேவர்களும் முனிவர்களும் இணைந்து முருகப்பெருமானை வேண்டி கல்பகோடி ஆண்டுகள் வந்து தவம் செய்கிறார்கள். இதை அறிந்த மகாவிஷ்ணுவும் அன்னை உமாதேவியின் திருப்பாத சிலம்பு முத்துக்களிலிருந்து உதித்த நவ வீரர்களும் மருதவரைக்கு அதாவது மருதமலைக்கு செல்கிறார்கள். அவர்களும் இந்த இன்னல்களிலிருந்து விடுபட தவம் புரிகிறார்கள். நாரத மகரிஷி போய் முருக வழிபாட்டை பற்றி மகாவிஷ்ணுவுக்கு சொல்றார். மகாவிஷ்ணு, நம்ம வந்து முருகப்பெருமானை வேண்டி வந்து நம்ம அவருக்கு வழிபாடு செய்வோம். அதை எப்படி செய்யறது, எப்படியெல்லாம் ப துவங்கலாம் அப்படிங்கிறத அவங்க ஐந்து காலமாக பிரித்து முருகப்பெருமானை வழிபாடு செய்ய ஆரம்பிக்கிறார்கள். அதாவது கார்காலம், குதிர்காலம், இளவெனில் காலம், முதுவெனில் காலம், முன்பனி காலம்னு சொல்லிட்டு ஐந்து வகையான காலங்களை பற்றி அவங்க பூஜைகளை நடத்த ஆரம்பிக்கிறார்கள். நாரத மகரிஷி உரைந்த உரைத்த பூஜை உபகரணங்களை கொண்டு பூசனையை துவங்குகிறார்கள். அதாவது சந்தன லேபம், ஏலம், லவங்கம், கஸ்தூரி, கோராஜனை இவை அனைத்தும் ஒன்று சேர்த்து குற்றப்பற்ற, அதாவது நல்ல பன்னீரில் வந்து கலந்து முருகப்பெருமானுக்கு வந்து அபிஷேகம் செய்கிறார்கள். அதாவது திருமுழுக்கு காட்டினார்கள். மேலும் கறந்த பசுப்பால், தேன், மூன்று வகைப்பட்ட இளநீர், ரத்தினம் இழைத்த பாத்திரத்தில் வந்து பஞ்சாமிர்தம், மனம் நிறைந்த சந்தன குழம்பு இவைகளை வந்து பிரணவ பொருளாக உள்ள முருகப்பெ முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்கிறார்கள். இடையிடையே நீங்காமல் நிறைந்த நீரை சங்கினால் எடுத்து அபிஷேகம் செய்கிறார்கள். முருகப்பெருமானின் திருவதனத்திலேயே சந்தன லேபம், ஜவ்வாது, செந்தூரம் திலகமிட்டு திருமேனி தெரியாவண்ணம் அகில் கலந்த சந்தனம் பூசப்பெற்று முல்லை, இரவச்சி, பிச்சி, மல்லிகை, பன்னீர் மலர், மறிகொழுந்து, வெற்றிவேர், கூவிளம், மாதவி போன்ற மலர்களால் திருமேனி முழுதும் சாத்தி அலங்கரித்து அலங்கரிக்கிறார்கள். மேலும் முருகவேள் ஒளிப்பிழம்பில் தெரிய ஒருபடி கொள்ளும், அதாவது ஒரு படி மேலே தகழி தகழியுடையாய் தாய் அப்படின்னு சொல்லுவாங்க. தேவநாயகன் திருக்கண்கள் வரை உயரமுடையதாய் வெள்ளியிலான விளக்குகள் இரண்டு பக்கங்களிலும் வைத்து காரம் பசுவின் நெய்யினை தகழியை நிறைத்து இருவிடல் தடிமன் போல் திரையிட்டு விளக்கேற்றி வழிபாட்டுக்கு ஆயத்தமாகிறார்கள் முருகப்பெருமானுக்கு. முருகப்பெருமானுக்கு திருவமைது திருவமுது படைப்பதற்கு பாலை ஒத்த வெள்ளி அரிசி, அதாவது பச்சரிசி ஒரு படிக்கு மூன்று படி பாலும் காற்படி பசு நெய்யும் சர்க்கரையும் கலஞ்சி ஏலச்சும் அவற்றில் பொடி வீசும்படி போட்டு ஒரு இளந்தேங்காயின் துருவலும் சேர்த்து பொருந்தாது சமைத்த பின் பச்சை வாழைப்பழமையும் போட்டு இனிமையாக எடுப்பு எடுத்து பரமன்னத்தை அர்ச்சித்தவுடன் முருகக் கடவுளுக்கு நிவேதனம் செய்கிறார்கள். இதுவே மருதாச்சல நிவேதனம் என்று அழைக்கப்படுகிறது. ஆகிய ஏனைய ஐந்து காலங்களிலும் ஆ ஆச்சாரத்துடன் பக்தி சிரதையுடன் மூவுலகும் சூரபத்மனுடைய கொடுமையிலிருந்து விலக முருகப்பெருமானை மகாவிஷ்ணு இந்த அளவில் பூஜை செய்கிறார். இந்த பூஜை செய்யும் முறைகளை நான் சொல்லும்போது உங்களுக்கு படித்தது போன்று, அதாவது ஒரு பக்கத்தை பார்த்து வாசிப்பது போன்று இருக்கும். அது உங்களுக்கு, அதாவது நம்ம எப்படி முருகப்பெருமானை வழிபடணும்னு சொல்லப்பட்டிருக்கிற நான் படித்த புக புத்தகத்தில் இருக்கக்கூடிய அனைத்தும் எனக்கு கண்முன்னே தோன்றி அதை அப்படியே நான் உங்களுக்கு படித்து அதாவது அதில் இருக்கும் விஷுவலைஸ் நான் படித்து அதை அப்படியே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கின்றேன். அப்படி வந்து நம்ம பார்க்கும் பொழுது அதை எப்படியெல்லாம் முருகப்பெருமானை க ஐந்து காலங்களில் வழிபட்டிருக்கிறார்கள், எதற்காக வழிபட்டிருக்கிறார்கள் என்று நமக்கு இதற்கு இதன் வழியாக தெரிந்து கொள் தெரிந்து கொண்டிருக்கின்றோம்.
இந்த வழிபாட்டில் வந்து முருகப்பெருமான் வந்து ரொம்ப மனம் மகிழ்ந்து மருதவேள் படையாக தேவர்களும் முனிவர்களும் நவ வீரர்களுக்கும் முன்பு திருமால் முன்பும் எல்லாருக்கும் காட்சியளித்திருக்கிறார். இனி யாமுண்டு அஞ்சல் என திருவாய் மலர்ந்தருளுகிறார். பெருமான் வந்து இனி யாமுண்டு அஞ்சல் வேண்டாம் அப்படின்னு சொல்றார் வந்து முருகப்பெருமான். அப்பெருமை மிக்க மருதவரை என்னும் இம்மருதமலையிலேயே மு முருகப்பெருமானை வணங்குவோருக்கும், அதாவது இந்த இந்த இடத்துல தான் வந்து முருகப்பெருமான் வந்து நமக்கு காட்சி கொடுத்திருக்கிறார். நமக்கும் சரி அங்கே இருக்கிற அனைவருக்கும் காட்சி கொடுத்து இன்றளவிலும் நின்று கொண்டிருக்கிறார். இங்கே வந்து வருவோருக்கு, இங்கே வணங்குவோருக்கும் வருவோருக்கும் தன்னை வழிபடுவோருக்கும் வரங்கள் பல வாரி வழங்கும் வள்ளலாக மருதாச்சலமூர்த்தி என்னும் திருநாமம் கொண்டு இத்தரத்தில் அருள்பாலித்து கொண்டிருக்கிறார் நமது மருதமலை தண்டாயுதபாணி சுவாமிகள். இந்த பதிவு உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த சேனலை நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நிறைய வீடியோஸ் போட நமக்கு மோட்டிவேஷன்ஸாக இருக்கும். நம்ம பக்தியோட ஆன்மீக கதைகளை பற்றிய நம்ம அடுத்தடுத்து வீடியோஸ் போட இருக்கிறோம்.